ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாகூம் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், வெறுமையாக்குகிறவர்கள் அவர்களை வெறுமையாக்கி அவர்களுடைய திராட்சை கொடிகளை கெடுத்து போட்டாலும் கர்த்தர் யாக்கோபின் மகிமையை திரும்பி வர பண்ணுவது போல இஸ்ரவேலின் மகிமையையும் அவர் திரும்பி வர பண்ணுவார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு உலகத்துல கெடுக்கிறவர்களை பார்த்தும் உடைக்கிறவர்களை பார்த்தும் உலகம் பயப்படுகிறது. ஆனால் கெடுப்பதை விட உடைப்பதை விட அதை மறுபடியும் மறுசீரமைப்பது தான் ரொம்ப கஷ்டம் பாருங்களேன். ஆனால் என் தேவன் மனிதர்களோ பிசாசோ யார் அதை கெடுத்து போட்டிருந்தாலும் அதை வெறுமையாக்கி இருந்தாலும் அதன் மகிமையை அவர் திரும்பி வர பண்ணுகிறவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. யோபின் வாழ்க்கையிலே பிசாசு வெறுமையையும் அவர்களுடைய எல்லா விதமான சம்பத்தையும் அவன் கெடுத்து போடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் என் தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவனாய் இருந்து அவன் கெடுத்து போட்டதை, அவன் உடைத்து போட்டதை, அவன் நாசமாக்கினதை கர்த்தர் மறுபடியும் மறுசீரமைத்து அவனுக்கு திரும்ப கொடுக்கிறார். இந்த உலகத்துல நிறைய பேர் நீங்க சொல்றதை கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்படி நடந்திருக்க கூடாது, இப்படியெல்லாம் நடந்துருச்சுன்னா அந்த நிலைமையை ஒரு நாளும் பழைய நிலைமைக்கு யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. அவங்க சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த நாள் மகிழ்ச்சி திரும்பி வராது, அந்த நாள் சந்தோஷம் திரும்பி வராது, அந்த நாள்ல நான் பட்ட காயம் மாறவே மாறாதுன்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், அது என்ன சந்தோஷமா இருந்தாலும் அதை விட அதிகமாய் கொடுக்க, அதை விட மகிழ்ச்சியை அதிகமாய் கொடுக்க ஆண்டவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஸோ வெறுமையா இருக்கிறத பார்த்து மனம் தளராதீங்க. உங்க கையை விட்டு போனதை நினைச்சு சோர்ந்து போகாதீங்க. அதை மறுபடியும் மீட்டு தருகிற தேவன் அவர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். இந்த காலை வேளையில சொல்லுவோம், அவர் யாக்கோபின் மகிமையை திரும்பி வர பண்ணுகிறது போல இஸ்ரவேலின் மகிமையை அவர் திரும்பி வர பண்ணுவார். காலை வேளையில உங்க வாழ்க்கையின் மேல, உங்க ஐஸ்வர்யத்தின் மேல, உங்க ஆரோக்கியத்தின் மேல இந்த வார்த்தையை நீங்க யூஸ் பண்ணுங்க. ஆண்டவரே, என்னுடைய மகிமையை நீர் திரும்பி வர பண்ணுவீராக.
என் மகிமை திரும்பி வர பண்ணுவீராக. ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர்கள் இழந்து போன சகல கன மகிமையை அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் உண்டு பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தைகளின்படியே கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.